ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வேலைவாய்ப்பு தேடிட்டீங்களா? அப்போ இது சூப்பரான வேலைவாய்ப்புங்க. தமிழக சமூக நல பெண்கள் அதிகாரமளித்தல் துறையில் வேலைவாய்ப்பு வந்து வச்சிருக்காங்க. டேட்டா என்ட்ரி. கல்வி தகுதி பற்றி வந்து ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 4/10/2024க்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாப் ரிலேட்டிவாக சர்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கரெக்டான வீடியோ தான் கிளிக் பண்ணிருக்கீங்க. குரோமில் போயிட்டு newgovernmentjob.xyz அப்படி நீங்கள் டைப் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக ஒரு வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வேகன்சி வந்து இருக்குது. ஸோ நீங்கள் ஈவினிங் மார்னிங் அப்படின்னு ரெண்டு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய வேகன்சி இருக்கும். உங்கள் படிப்புக்கு தகுந்த மாதிரி ஜாப் வந்து இங்கே இருக்கும். நீங்கள் அதை சர்ச் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ மறக்காமல் வந்து ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் டைரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் கேட்டகரி என்ன, டைப் என்ன, வேகன்சி எவ்வளோ இருக்குது, ஜாப்போட லொக்கேஷனுங்க, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. லைட்டாக நீங்கள் ரீட் பண்ணிக்காங்க. ரீட் பண்ணிட்டு நீங்கள் கீழே போனீங்கன்னா இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் எவ்வளோ, அதுக்கப்புறம் எந்தெந்த ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி கொடுக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். அப்படியே நீங்கள் ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் இந்த கிளிக் here அதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்காங்க. இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 பேஜஸ் இருக்குது. இதில் அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இதை ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணிடுங்க. ரீட் பண்ணிட்டு நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிளா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த ஜாபுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அவங்க இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் விசிட் பண்ணி பார்த்து இதை ரீட் பண்ணி பார்த்துட்டு இவங்க சொன்னதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்காங்க. இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாச்சும் இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ண முடியல, இல்லை ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்காங்க.